அங்கு குர்ஆன் ஹதீஸுடைய வாழ்க்கையை ஒரு நலவை அங்கு ஒருபொழுதும் எதிர்பார்க்க முடியாது. அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய ஆயத்தை இறக்கி வைக்கிறார். وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ. மனிதர்களில் இன்றும் சிலர், அதாவது வலீத் இப்னு முகைரா இது போன்றவர்கள், மை யஷ்தரி லஹுவல் ஹதீஸ், சங்கீதம் இதற்கு ஒப்பான இந்த கருவிகளை வாங்கிக் கொண்டு வருகின்றார்கள். ஏன் தெரியுமா? லியுதில்ல அன் சபீலில்லாஹ், இந்த குர்ஆன் ஹதீஸை விட்டும் மக்களை தூரப்படுத்துவதற்காக வேண்டி, அவர்களை திசை திருப்புவதற்காக வேண்டி. அன் சபீலில்லாஹி பிகைரி இல்மின் வயத்தகிதஹா ஹுசுவா. யார் யாரெல்லாம் இந்த குர்ஆனை கேட்டு மீண்டும் சங்கீதத்தை கேட்கின்றார்களோ, வயத்தகிதஹா ஹுசுவா, அவர்கள் இந்த குர்ஆனை ஹதீஸை பரிகாசம் செய்வார்கள். உலாயிக லஹும் அஸாபுன் முஹீன். இந்த கடைசி ஆயத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இப்படியாப்பட்டவர்களுக்கு நொம்பலகரமான பயங்கரமான தண்டனையும் வேதனையும் காத்திருக்கிறது என்று இந்த ஆயத்தை அல்லாஹ் தஆலா முடித்து வைக்கிறான். கண்ணியமான சகோதரர்களே, குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் நேர் மாற்றமாக உருவாக்கப்பட்ட ஒன்றில் முஸ்லிம்களாகிய எங்களுடைய நலவை, மாற்றத்தை, சீர்திருத்தத்தை ஒருபொழுதும் எதிர்பார்க்க முடியாது. அல்லாமா இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கின்றார்கள், அல் குர்ஆனு வல் கினாஉ லா யஜ்தமிஆனி ஃபீ கல்பி ரஜுலின் வாஹிதின். இந்த சங்கீதமும் இந்த குர்ஆன் சுன்னாவுடைய வாழ்க்கையும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒருபொழுதும் ஒன்று சேர முடியாது. லிஅன்ன ஃபீஹிம தபாத். ஏன் தெரியுமா? இந்த ரெண்டுக்கும் மத்தியில் ஒன்றுக்கொன்று முரண்பாடு இருக்கிறது. அப்படி என்றால் குர்ஆன் சுன்னா இருந்தால் அங்கு சங்கீதம், படம், பாட்டு, சீரியல் அங்கு இருக்க மாட்டாது. எங்கெங்கெல்லாம் படம், பாட்டு, சீரியல் எந்த வீடுகளில் எல்லாம் இருக்கிறதோ அங்கு குர்ஆன் சுன்னாவுடைய வாழ்க்கையை எதிர்பார்க்க முடியாது. சமகால சில அறிஞர்கள் சொல்கின்றார்கள், வெயிலையும் நிழலையும் போலும். வெயில் இருக்கக்கூடிய இடத்தில் நிழலை பார்க்க முடியாது. யாராவது பார்த்தவர்கள் இருக்கிறார்களா? இல்லை. கியாமத் நாள் வரைக்கும் பார்க்கவே முடியாது. நிழல் இருக்கக்கூடிய இடத்தில் வெயில் இருக்கவும் மாட்டாது, வெயில் இருக்கக்கூடிய இடத்தில் நிழல் இருக்கவும் மாட்டாது. இதே போன்றுதான் குர்ஆன் சுன்னா இருக்கக்கூடிய இடத்தில் இந்த பாட்டு கச்சேரிகள் இருக்க மாட்டாது. இந்த பாட்டு கச்சேரிகளும் இந்த சீரியலும் இருக்கக்கூடிய வீடுகளிலே குர்ஆன் சுன்னாவும் இருக்க மாட்டாது என்பதை சமகால சில அறிஞர்களும் விளங்கப்படுத்துகின்றார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அன்பான நண்பர்களே, வாலிபர்களே, வயோதிபர்களே, குர்ஆனுடைய தன்மை வேறு, சங்கீதம், பாட்டு, கச்சேரி இவைகளுடைய தன்மை வேறு.
சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் குர்ஆனு யும்பித்துல் ஈமான ஃபில் கல்ப். குர்ஆன் ஒரு மனிதனுடைய உள்ளத்துல ஈமானை வளரச் செய்யும். கமா யும்பித்துல் மாஉ ஸரஅ, தண்ணீர் எப்படி தானியத்தை அழகாக செழிப்பாக வளரச் செய்கிறதோ, இவ்வாறு குர்ஆனை கேட்க, அதை சிந்திக்க, அதனை படிக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய ஈமான் கூடிக்கொண்டே போகும், அல்லாஹ்வுடைய தொடர்பு கூடிக்கொண்டே போகும். இதற்கு நேர்மாற்றமாக சொன்னார்கள், அல் கினாஉ, இந்த சங்கீதம், இந்த படம், இதற்கு ஒப்பான ஏனைய இந்த சீரியல்கள், அது எதுவாக இருந்தாலும் யும்பித்துன் நிஃபாக ஃபில் கல்ப், உள்ளத்தில நயவஞ்சக தன்மையை உண்டாக்கும். கமா யும்பித்துல் மாஉ ஸரா, தண்ணீர் எப்படி தானியத்தை செழிப்பாக வளர்க்கிறதோ அவ்வாறே இந்த சங்கீதமும் இந்த படமும் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே, சிறியவர்களோ பெரியவர்களோ வாலிபர்களோ வயோதிபர்களோ, அவர்களுடைய உள்ளத்தில் நயவஞ்சக தன்மையை வளர்க்கும். அதனால்தான் சமூகத்தில் நாம் அதிகமாக பார்க்கிறோம், அதிகமான நயவஞ்சகர்கள் நடமாடுவதை கண்கூடாக நேரடியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கண்ணியமான சகோதரர்களே, எனவே குர்ஆனுடைய தன்மை வேறு, சங்கீதத்துடைய தன்மை வேறு. முன்னால் வாழ்ந்த நல்லடியார்கள் கூட பயந்த விடயம்.